திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது தீராத நோய்களை எல்லாம் நீக்கிறதுக்கு நம்ம வழிபட வேண்டிய ஸ்தலம் திருமேனி அழகர் கோயில், திருமகேந்திரப்பள்ளி. காவேரி வடகரை தலங்கள் வரிசையில் 6வது தலமாக இருக்கிறது இந்த திருமகேந்திரப்பள்ளி. கோபுர வாசலுக்கு எய்த்தாப்புல வெளியே இருக்கிற தீர்த்தம் இந்திர தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த இந்திர தீர்த்தம் அப்படிங்கிறத மகேந்திர தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தில் ஒரு மண்டலம் நீராடி இறைவனை வழிபடுறவங்களுக்கு எல்லாருக்கும் தீராத நோய்கள்லாம் நீங்கி இறைவன் நலம் அருளுவார் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் திருமேனி அழகர், இறைவியுடைய பெயர் வடிவாம்பிகை. இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்தருடைய பதிகம் 1 இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? சிதம்பரத்திலிருந்து சீர்காழி போகும் சாலையில் கொள்ளிடத்துக்கு போய் அங்கேருந்து ஆச்சால்புரம் வழியாக நல்லூர், முதலைமேடு அப்படிங்கிற 2 ஊர்களை கடந்து திருமகேந்திரப்பள்ளி சிவஸ்தலத்தை நம்ம அடையலாம். பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சிவஸ்தலம் வந்து திருநல்லூர் பெருமணம் அப்படிங்கிற ஆச்சால்புரம் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சிதம்பரம் சீர்காழியிலிருந்து மகேந்திரப்பள்ளிக்கு ஆச்சால்புரம் வழியாக நிறைய பேருந்து வசதிகள் இருக்குது. MAHENDRAPALLI பேருந்து நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் கொள்ளிட நதியோட தென்கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிடம் நதி கடலில் கலக்குது. மகேந்திரன் அப்படிங்கிற இந்திரன் வந்து இந்த தலத்தில் வழிபட்டதால் இந்த தலத்துக்கு MAHENDRAPALLI அப்படிங்கிற பேர் வந்துச்சு. திருமேனி அழகர் ஆலயம் கிழக்கு நோக்கி 3 நிலையுடைய சிறிய ராஜகோபுரத்தோடைய காட்சி தருது. கோயிலுக்கு எய்த்தாப்புல மகேந்திர தீர்த்தம் இருக்கு. ராஜகோபுரம் வழியாக உள்ளே போனோம்னா வெளிப்பிரகாரம் வலம் வரும்போது விநாயகர், காசி விஸ்வநாதர், ஸ்ரீதேவி பூதேவியோட திருமால், சிவலிங்கம், பைரவர், சூரியன், சந்திரன் சந்நிதிகளை எல்லாம் நம்ம பார்க்கலாம். பிரகாரம் வலம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உள்ள வௌவால் நெத்தி மண்டபத்தை நம்ம அடைஞ்சோம்னா வலதுபுறத்தில் நின்ற கோலத்தில் தெற்கு நோக்கி காட்சி தரும் AMBAL சன்னதி இருக்குது.
அதுக்கும் மேலே உள்ளே போனோம்னா வலப்புறத்தில் நடராஜர் சபையில் நடராஜரோட சிவகாமி அம்மனோட மாணிக்க வாசகரும் கூட இருந்து காட்சி தர்றாரு. நேர சிவலிங்க திருமேனியாக மூலவர் வந்து கிழக்கு நோக்கி எழுந்தருளி காட்சி தர்றார். பங்குனி மாசத்துல ஒரு வார காலத்துக்கு லிங்கத்துக்கு மேலே சூரிய ஒளி விழுது. ஆலயத்தில் வந்து நவக்கிரக சன்னதிகள் கிடையாது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இங்கே விநாயகருக்கு தனி சன்னதி இருக்குது. அதுலேயும் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருக்கு ரெண்டு பக்கமும் ராகு கேது கூட இருந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த தல இறைவனை சூரியன், சந்திரன், இந்திரன், பிரம்மா ஆகியோர் எல்லாம் வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறத SAMBANDAR வந்து அவரோட பதிகத்தில் 6வது பாடல்ல சந்திரன் கதிரவன் தகுப்புகழ் அயனோடும் இந்திரன் வழிபட அப்படின்னு பதிவு பண்ணி இருக்காரு. ஆலயத்து தீர்த்தமாக இருக்கிற இந்திர தீர்த்தம் அப்படிங்கிற மகேந்திர தீர்த்தம் இந்த கோபுர வாயிலுக்கு எய்தாப்புல வெளியே இருக்கு. இந்த தீர்த்தத்தில் ஒரு மண்டலம் நீராடி இறைவனை வழிபடுறவங்களுக்கு தீராத நோயும் நீங்கி நலம் பெறுவார் அப்படிங்கிறது ஆலயம் ஐதீகம். இந்த தலத்து முருகப்பெருமான அருணகிரிநாதர் வந்து அவருடைய திருப்புகழில் பாடியிருக்கார். திருப்புகழில் இந்த தலத்து முருகன் மேலே வந்து அவர் ஒரு பாடல் பாடியிருக்கார். இந்த தலத்து முருகப்பெருமான் வந்து சிங்கார வேலனா ஒரு திருமுகத்தோடையும் 4 திருக்கரங்களோடையும் தன்னுடைய 2 தேவியர்களோடையும் நின்ற கோலத்தில் எழுந்தருளி இருக்கார். MAHENDRAPALLI பேருந்து நிலையத்துக்கு பக்கத்திலேயே விஜய கோதண்டராமர் கோயில் அப்படின்னு இருக்கு. அங்கே வந்து வில்லு ஏந்திய ராமருடைய திருவுருவத்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கு பக்கத்திலேயே திரௌபதி அம்மன் கோயிலும் இருக்கு. திருமேனி அழகரை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த 2 ஆலயங்கள்லையும் வந்து தரிசனம் பண்ணி நம்ம அருள் பெறலாம். திருஞான SAMBANDAR வந்து இந்த தலத்து இறைவன் மேலே பாடியிருக்கிற பதிகம் வந்து 3ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. திரைத்தரு பவள மூஞ்சீர் திகழ்வயிர் கரை தரும் அகிலோடு கணவனை புகுதரும் வரைவிலால் எயிலேதி மகேந்திர பள்ளியுள் அறவரை அழகனை அடியினை பணிமினே. உடைந்துருந்தவர்களும் உடைத்துவர் உடையவரும் படுபலியுடையவர் பகர்வன விடுமின் நீர் மடைவளர் வயலமணியே மகேந்திர பள்ளியுள் இடமுடை ஈசனை இணையடி பணிமீனே அப்படின்னு திருஞான SAMBANDAR அருள் பாலிச்சிருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த திருமகேந்திர பள்ளிக்கு வந்து திருமேனி அழகர் அப்பனையும் வடிவாம்பிகை அம்மையும் வணங்கி எல்லா அருளும் இறைவன் எல்லாருக்கும் அருளணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA னே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.